ஒண்ணுமே தெரியலையே.
நல்லா இருக்கட்டும், என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு?
நான் தானே.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
ஆமா, நம்ம பஸ் எங்க? ஒரு சில பேர் இப்படித்தான் வண்டியை வட்டி கொல்ல பேத்த கொண்டுகிட்டு இருக்காங்க.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி, என்ன இப்படி உதைக்கிறிய?
என்ன இன்னைக்கு போத புடனே சேருது. என்ன?
ஹலோ, சூப்பர்வைசர் சுப்பிரமணியம் வருகிறார்.
இதை இப்படியே தள்ளிட்டு போனா வீடு போய் சேர்ந்துருவேன். டயரும் தேயாது பாருங்க.
அடாடாடாடா, என்ன விஞ்ஞான வளர்ச்சி.
தூக்கம் வரலன்னு ரெண்டு மாத்திரைய அதிகமா போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். அதுக்குள்ள பாடம் கட்டிட்டீங்களே.
யாரா அவன்? தூங்கும் போது போச்சுட்டாங்களா? ஏண்டா இது யார் பார்த்த வேலை?
ஐயோ, நாங்க தான் அனாதை பொண்ணு நினைச்சு பொதிச்சிட்டோம்னே.
கழுதைகளை செத்து போட்டான். ஓ, குரலி வித்தையா?
அதுக்கேண்டா மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்க? மச்சான்
போடுறா தம்பி பிரேக். என்னடா இங்க இருந்த வண்டியா காணா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ?
எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன வேலை? இது மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது தான். எப்படி? சூப்பர்.
காதை பிடிச்சு கூட்டி போனது குத்தம்னு எந்த சட்டத்திலே எழுதி இருக்கு? மனப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு பிடி செத்து போனா என்ன செய்வே நீ?
இப்படி அடிக்கணும்.
நாங்களும் பொங்குவோம்ல. ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே.
குறுக்கு குறுக்க விழுந்து குறுக்கல் போறதுல போதுடா. போன வீட்டுக்கு ஆட்டையை போறது காலை தேறது பாரு.
அவன் தான் வளைஞ்சு போன்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன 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 அதுக்கு உதவிட்டு கிடக்குற? ஏய், அப்புறம் செஞ்சீங்களா பாத்ரா?
Sorry sorry.
No problem.
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அப்படி நடிப்பான் தானே கேட்டேன்.
ஐயோ, இவர் மூஞ்ச பாத்தியா? சோப்பு விளம்பரத்துல வர மாடல் மாதிரி இருக்கிறாருல.
நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா, இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
அந்த அசிங்கத்தை நீங்களே போய் பாருங்க.
பட்ட பல்ல நட்ட நடு ரோட்ல முத்து பாண்டியவே குத்தி விட்டானே, யார் அவன்?
வேற யாரு, நான் தான்.
உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா?